Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். தற்போது அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதிய கட்சி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நடிகர் ஜோசப் விஜயின் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது அறிமுகத்தோடு நின்று விடுமா அல்லது கட்சி பணிகளில் தொடர்ந்து செயல்படுவாரா? ஏனென்றால் இன்றைக்கு நடிகர்கள் அரசியலில் வருவது சர்வசாதாரணமாகிவிட்டது. இவர்கள் பலர் பேர் முன்னுதாரணமாக தமிழக முன்னாள் முதல்வர் நடிகருமான புரட்சி தலைவர் mgr அவர்களை சாட்டுகின்றனர். ஆனால் mgr அவர்கள் நேரடியாக அரசியலுக்கு வரவில்லை, நேரடியாக கட்சி தொடங்கவில்லை. மக்கள் பணியில் மக்களோடு மக்களாக இருந்து ஒரு திராவிட கட்சி திமுக என்கின்ற அந்த கட்சியில் இருந்து அதன் பிறகு அதிலிருந்து வெளியே வந்துதான் தனியாக அதிமுக என்கின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதன் பயணிக்கும் போது மக்களோடு மக்களாக இருந்து கட்சியுடைய ஒரு கட்சியின் பின்னணியில் இருந்து அதன் பிறகுதான் அவர் அரசியலுக்கு வந்தார். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலோர் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நமக்கு ரசிகர் பட்டாளம் இருக்கிறது, அதை வைத்து நாம் கட்சி ஆரம்பிக்கலாம், அதை நம்பி நம்ம கட்சி ஆரம்பித்தால் நன்றாக செயல்படலாம் என்று நினைக்கிறார்கள். மக்களுக்காக செயல்படுவதற்கு விஜய் என்ன செய்தார்? மக்கள் போராட்டத்தில் எத்தனை போராட்டத்தில் இவர் கலந்து கொண்டிருக்கிறார்? திரைப்படங்களில் அவர் சம்பாதிப்பதற்காக தான் நடித்தார்களே தவிர மக்கள் கருத்து என்ன அது தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆக மக்களுக்காக போராடுகின்றவர்கள், மக்கள் க மக்கள் களத்தில் இறங்கி யார் செயல்படுகிறார்களோ அவர்கள் ஆட்சி கட்சிக்கு வந்தால் நல்லது. இவர்கள் கட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்ள வேண்டும், மக்களுடைய கருத்துக்களுக்கு இவர்கள் செவி சாய்க்க வேண்டும், மக்களுடைய போராட்டத்திற்கு குரல் கொடுக்க வேண்டும். எத்தனை போராட்டத்திற்கு இவர்கள் குரல் கொடுத்திருப்பார்? ஒன்றுமில்லையே. அப்படி இருக்கும்போது நடிகர் விஜய் அவர்களின் கட்சி எப்படி இருக்கும் என்பது தெரியல. அவர் வருவது அதிர்ஷ்டமா அல்லது துரதிருஷ்டமா என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். கட்சியை மட்டும் பதிவு செய்து விட்டார். ஆனால் கட்சியின் கொள்கை என்ன என்று இதுவரைக்கும் தெரியவில்லை. அந்த கட்சியின் பெயரிலே பார்த்தால் கூட வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். ஆனால் தமிழக வெற்றி இக்கு அந்த ஒரு சாதாரண ஒரு கட்சியை பதிவு செய்யும் போதே கட்சியின் பெயரில் இருக்கின்ற பிழைகள் தெரியாமலே பதிவு செய்திருக்கிறார். அப்படி என்றால் இவருடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இளைஞர் பட்டாளம் இருக்கிறது, நிச்சயம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த இளைஞர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நடிப்பு வேறு, அரசியல் வேறு. நடிப்பில் உச்சத்தில் இருந்தால் அரசியலில் வந்துவிடலாம் என்பது கனவு காண்பது சாத்தியமல்ல.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர் கம்யூனிஸ்டில் பயணித்தார், திமுகவில் பயணித்தார். இப்படி ஒரு கட்சியின் அடிப்படையில் பயணித்த பிறகுதான் அவர் தேமுதிக என்கின்ற ஒரு கட்சியை துவங்கினார். நேரடியாக நடிகருடைய நடிப்பு துறையில் இருக்கும்போது, நேரடியாக நடிப்பில் இருக்கும்போது ரசிகர்கள் நமக்கு அதிகமாக இருக்கிறார்கள், அதனால் நாம் கட்சி ஆரம்பிப்போம் என்று நினைத்து வரவில்லை. நினைக்காமலே ஒரு கட்சியில் இருந்து செயல்பட்டிருக்கிறார்கள். அது திராவிட கழகமாக இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கலாம். இப்படி ஒரு கட்சியில் பயணித்த பிறகுதான் அவர் திரைத்துறையில் இருந்து வெளியில் வரும்போது ஒரு கட்சியை துவங்கினார். ஆனால் எந்த ஒரு கட்சியில் இருந்தால், விஜய் இதற்கு முன் எந்த கட்சியில் இருந்தால் அவரால் சொல்ல முடியுமா? பகிரங்கமா முடியாது. அப்படி சொல்லிவிட்டு நான் இந்த கட்சியிலிருந்து இதனால் இங்கு வெளியே வந்து நான் தனி கட்சி ஆரம்பித்தேன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. ஆக இவருக்கு பின்னணியாக இருப்பவர் யார் என்று ஆராய வேண்டும். இன்றைக்கு தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த நேரத்தில் விஜயின் இந்த புது கட்சி அறிமுகம் என்பது மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தில் அதிருப்தியாக இருக்கிறது. இவர் மக்களுக்காக செய்வாரா? மக்களுக்கு என்ன செய்வார்? மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார்? திரைப்படத்தில் நடித்திருப்பது நடிப்பு வேறு, ஆனால் அரசியல் என்பது வேறு. அரசியல் கற்று வர வேண்டும், அரசியல் பட்டு வர வேண்டும். நேரடியாக அரசியல் வந்தால் அது நன்றாக இருக்காது, பார்ப்பது கேலிக்கூத்தாக இருக்கும். நான் இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரதி கண்ணையா. நன்றி, வணக்கம்.